Welcome to guys, நான் தான் உங்கள் அசார் பேசுகிறேன். இன்றைக்கி myv3 ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் ஏன் திரும்ப திரும்ப போட்டுட்ருக்கேன்னா, இது வந்து தெரியாத நண்பர்களும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ போய் சேரட்டும், அதனால தான் போட்டுட்ருக்கேன். இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி சூப்பராக இன்கம் தந்துட்டுருக்காங்க. நம்ம ஃப்ரீ டைமில் ஒரு வீடியோ, ஒரு 5 நிமிஷம் வீடியோ பார்த்து கேப்சா அடிக்கிறனால இன்கம் சூப்பராக எடுத்துகிட்டு இருக்கேன். இதை பற்றி நான் பழைய வீடியோ நிறைய போட்டிருக்கேன், இருந்தாலும் அதையுமே பாருங்கள். இருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்கள் சேர்ந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜஸ்ட்டு ஆயின் மட்டும் அனுப்புங்க. அதை அனுப்பிட்டாலே உங்களுக்கு டீட்டெயில் எப்படி சேர்றது, என்ன ஏது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருவேன். நம்மளோட டீமில் ஒரு 60-80 பேர் இருக்காங்க இது வரையும். சூப்பராக அவங்கள இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி உங்களையும் நான் இன்கம் எடுக்க இது பண்ணி விட்ருவேன். நீங்களும் இன்கம் சூப்பராக எடுக்கலாம். இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி, இது ஒன்றும் ஒரு பெரிய ரிஸ்க்கெல்லாம் கிடையாது, ஈஸியான வேலை தான். 5 நிமிஷம் வீடியோ பார்க்கறனால நம்மளுக்கு ஒரு 60,000 50,000 பக்கம் இன்கம் எடுத்துகிட்டு சூப்பராக இன்கம் எடுத்துகிட்டு இருக்கலாம். இப்போ நிறைய பேர் இந்த ஆப்பை தான் பார்த்துட்ருக்காங்க. ஃபுல் டைம் வேலையே விட்டுட்டு இதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருப்பாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ்னால கொஞ்சம் பயம்தான், இருந்தாலும் இந்த ஆப்பில் பற்றி பயம் தேவையில்லை. ஏன்னா அதை வச்சு பெரிய ஸ்டோர் பெரிய பெருசாக ஸ்டோரில் ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிற வாய்ப்பு கிடையாது. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அது காயின் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்பிளைன் பண்ணுறது சேர்றது ஃப்ரீ தான், எந்த கட்டணமும் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், சேர்றது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், எந்த கட்டணமும் கிடையாது. யாராவது உங்கள்கிட்ட காசு வாங்குறாங்கன்னா அவங்க உங்களை தப்பாக ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. சேர்றதுக்குள்ள எந்த காசுமே கிடையாது, முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அது காயின் மட்டும் அனுப்புங்க. சூப்பராக சேர்ந்துக்கலாம். நீங்களும் இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் சேர்த்து விடலாம், அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சேர்த்து விடலாம், அவங்க மூலிமா ஒரு இன்கம் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சேர்த்து விடலாம், அதுங்க மூலிமா இன்கம் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா, காலேஜ் ஸ்டூடெண்ட்டா, இல்லை ஒர்க் இல்லாமல் சும்மா வீட்டில் இப்போதைக்கு இருக்கீங்களா, இப்போ இந்த ஒர்க்கை எடுத்து பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு ஒரு பாக்கெட் மணி வரும், சூப்பராக வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஃபுல் டைம் கூட நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு இதில் விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அது காயின் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுறேன். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். எப்போ வேணாலும் உங்களுக்கு இது பண்ணுவேன், ப்ரொமோட் பண்ணிடுவேன். ஈஸியாக இதில் எப்படி சேர்றது என்ன ஏதுன்னு ஈஸியாக சொல்லிடுவேன். சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.